திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மனம் எனும் தோணி பற்றி, மதி எனும் கோலை ஊன்றி, சினம் எனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது, மதன் எனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவே. எம்பெருமானே, மனமாகிய படகில் அறிவாகிய துடுப்பு கோலை ஊன்றி கோபமாகிய பண்டத்தை ஏற்றிக்கொண்டு வாழ்க்கை என்ற கடலில் விரைந்து செல்லும் போது ஆணவம் என்னும் பாறையில் மோதி நான் நிலைகுலைந்து தவிக்கும் போது உன்னை அறிந்து துதிக்க முடியாது. எனவே இப்போதே உன்னை நினைத்து வழிபடும் உணர்வை, பக்தி உணர்வை, அறிவை எனக்கு கொடு என்று சொல்லி மனதை தோணியாகவும் சினத்தை சரக்காகவும் மதியை கோலாகவும் உலக ஆசையை பாறையாகவும் உருவகப்படுத்தி உலக வாழ்க்கையின் இயல்பை உருவக அணியில் அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் திருநாவுக்கரச பெருமான். திருநாவுக்கரச பெருமானை நெஞ்சார வணங்கி இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.